ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகாநதியில் நம்ம விஜய் என்ன பண்ணுறாருன்னா மாடியில் ரொம்ப கோவமாக இருக்கார். அதை தெரிஞ்சுட்டு நம்ம காவேரி நேராக போகிறாங்க. போனோன்னே இன்னும் உங்களுக்கு கோவம் குறையில, இந்த கோவத்தெல்லாம் குறையிறதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க சொன்னாலும் அவர் மேலும் மேலும் அவர் கோவப்படுறாரு, அப்செட் ஆகிறாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இந்த போஸ்டெல்லாம் நீ ரிமூவ் பண்ணி விட்டாவே போதும் எனக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நான் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்போ உடனே போக வேண்டியதுனாங்கன்னா, நான் நைட்டில் தான் விட்டேனே, இப்போ பகலில் போய் நான் திரும்ப தான் ரிமூவ் பண்ணால் அது பார்க்குறக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால் நைட்லேயே போய் நான் உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துறேன் போதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜய் அதுக்கப்புறம் அதை கேட்டுட்டு அவர் அமைதியாகிறாரு. இவங்க வீட்டில் போய் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப கெத்தாக அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். அது மட்டும் இல்லை, எல்லார்ட்டையும் ரொம்ப ஆனந்தமாக ஆட்டோகிராஃப்லாம் போட்டு ஒரு பெரிய ஃபேன்ஸே அவங்களுக்கு பின்னாடி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வீட்டில் எல்லாத்துட்டையும் சொல்கிறாங்க. அதில் கண்டிப்பாக அவங்க தங்கச்சிமாருக்கு வந்து ஒரு சிலர் நம்பினாலும் ஒரு சிலர் நம்பாமல் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்படியாக அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாடி அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு வீட்டில் வந்து நல்லா தோசையாக இருக்கிற மாவெல்லாம் காலி பண்ணிவிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. வந்து இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் ஆஃபீஸ்க்கு ஒன்றா காரில் போகும்போது சொல்கிறாரு இவர், போஸ்ட்டை பார்த்து திரும்ப கோவமாகறாரு. அப்போ வந்து சொல்கிறாங்க, என்னங்க இன்ஸ்டால்மெண்ட்டில் வைக்கிற மாதிரியே வைக்கிறீங்க நீங்கள், அதான் நான் சொல்லிட்டு இல்லை, நான் அன்றைக்கி நைட்டே ரிமூவ் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவரும் வேறு வழி இல்லாமல் சரின்னு புரிஞ்சுக்கிறாரு. ஆஃபீஸ்க்குள்ளே போனதுக்கு முன்னாடி தான் தெரியுது, எல்லோரும் எந்திரிச்சு கேள்வி கேட்குற மாதிரி வரும்போது இவர் உள்ளே போயிடுறாரு. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இன்றைக்கி மௌன விரதம், அதாவது மாடலிங்கில் அவர் ஜெயிக்கின்றக்காண்டி மௌன விரதம் இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யை சொல்லி அவங்க சமாளிச்சுறாங்க.